வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். ராகு கிரகம் எப்பேற்பட்ட கிரகம் அப்படிங்கிறதுக்கு நடந்த நிகழ்வுகள், நடக்க போகிற நிகழ்வுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும். நடக்க போகிறத நம்ம இனிமேல் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஏஐ வளர்ச்சியை நம்ம பார்த்துட்ருக்கோம். கணினி யுகம்னு ஒன்று தொடங்கினதுக்கு காரணமே ராகு கிரகம் தான். அதனால தான் இன்றைக்கி அது அடுத்தது ஏஐ யுகமாக மாறிக்கிட்டு இருக்கு. இந்த ஏஐ யுகம் என்னவா மாறப்போகுது அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய நிலைமை ஏற்படுது. ராகுவின் வளர்ச்சி எதில் போய் முடியும்னு கேட்டிங்கன்னா, ராகுவினால் ஏற்படக்கூடிய வளர்ச்சி எதில் போய் முடியும்னா தீமையில் தான் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ ஒரு டீசெண்டாக ஒரு விபத்து ஒன்று பார்த்தோம், மிகப்பெரிய விபத்து. அதுக்கு காரணம் மிகப்பெரிய கூட்டம். அந்த மிகப்பெரிய கூட்டம் கூட்டம் கூட்டம்னு காமிச்சு கடைசியில் என்ன ஆச்சுன்னா அது ஒரு விபத்தில் போய் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி இப்போ இந்த கணினி யுகம்னு ஒன்று ஆரம்பித்து அது இப்போ ஏஐ யுகமாக வளர்ந்து எல்லோரும் ஏஐக்கு இப்போ அடிமையாகக்கூடிய நிலைமை ஏற்பட போகுது. அதுக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த டேட்டா சென்டர்னு ஒன்று பயன்படுத்துகிறாங்க. இந்த ஏஐ வந்து தகவல்களை தொகுத்து மக்களுக்கு கொடுக்கறதுக்காக. அது என்னெல்லாம் செய்ய போகுதுன்னு பாருங்கள். மிகப்பெரிய தண்ணீர் கஷ்டத்தை உருவாக்க போகுது, மின்சார பிரச்சனையை உருவாக்க போகுது அப்படின்லாம் சொல்லி தகவல்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ வருங்காலம் வசந்த காலம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏஐ வந்து மிகப்பெரிய நிலையில் நமக்கு தண்ணீர் பிரச்சனையும் மின்சார பிரச்சனையும் உருவாக்க போகுது. எப்போதுமே பார்த்திங்கன்னா ஏ ராகு எப்போதுமே எந்த ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் அது கடைசியில் கஷ்டத்தில் போய் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு தான் சொல்லப்படுது. அதனால் கணினி யுகத்தில் தொடங்கி எல்லாரும் இன்றைக்கி கம்ப்யூட்டரையும் கம்ப்யூட்டரை விட்டுட்டு மொபைலை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. மொபைலில் எப்போ பார்த்தாலும் தள்ளிக்கிட்டே இருக்காங்க. தள்ளுற வேலை தான் எல்லாருமே பார்க்குறாங்க. ஆண் பெண் வேறு வேறு பேதமே இல்லை, உலகம் முழுவதும் நடந்துகிட்ருக்கு. அப்படின்னா இது என்னென்னா கடைசியில் இப்போ ஏஐன்னு சொல்லி அது தகவலை தேடி தருதுன்னு சொல்லி அது பின்னால் எல்லாரும் கோடிக்கணக்கான பேர் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏஐ எப்படி வேலை செய்யுதுன்னா அதுக்குன்னு ஒரு டேட்டா சென்டரை வச்சு டேட்டா சென்டருக்கு தண்ணியும் மின்சாரமும் தேவைப்படுதான். அதுக்காக தண்ணியும் மின்சாரம் கொடுத்தோம்னா கடைசியில் நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா தண்ணி பஞ்சமும் மின்சார பஞ்சமும் வந்து உலகமே தத்தளிக்கூடிய நிலைமையெல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக எந்த ராகுவினால் ஏற்படக்கூடிய வளர்ச்சி ஒவ்வொன்றுமே கடைசியில் தீமையில தான் போய் முடியும். இப்போ ராகு வந்து ஒருத்தருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறான்னு வச்சுப்போம் ஜாதகத்தில், ஒருத்தருடைய ஜாதகத்தில் அந்த திருமணம் போய் கடைசியில் எப்படி முடியும்னா கடுமையான துன்பத்தில் போய் முடியும். அப்போ திருமணம் தான் வேணும்னு சொல்லி நம்ம ராகு கோயிலுக்கெல்லாம் போய் பண்ணி பார்த்துருப்போம். ராகு கோயிலில் போய் பூஜை பண்ணுவாங்க, பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. ராகுவினால் நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அந்த நன்மை கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சு கடைசியில் எதில் போய் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீமையில் போய் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு தான் சொல்லி ஜாதக வல்லுநர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, ஜோசியர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ராகு எப்போதுமே நல்ல வளர்ச்சியை கொடுப்பாரு. ஆனால் கடைசியில் அது தீமையில் போய் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதைத்தான் இப்போ நம்ம ஏற்கனவே நிறைய எடுத்துக்காட்டுகள்லாம் பார்த்துருப்போம். இந்த ராகுவினால எங்களுக்கு கல்யாணம் நடந்ததுன்னு சொன்னாங்கனாலே கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சிக்கலை த சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் ஒரு பெரிய நெரிசல் விபத்தெல்லாம் இப்போ பார்த்தோம். அதே மாதிரி இப்போ ராகுவினால தான் கணினி யுகமே நடந்திருக்கு. கணினி யுகம் தொடங்கியதுக்கு காரணமே ராகுவுடைய பங்கு தான். ராகு தான் அந்த வளர்ச்சியை கொடுக்குறாரு. அடுத்து ஏஐங்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்க போகிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. அதனால் இந்த ராகுவினால் ஏற்படக்கூடிய இந்த மாயை, கணினி மாயை, ஏஐ மாயை எல்லாம் அது ஒரு துன்பத்தில் போய் முடிக்க போகுது. சொல்லுவாங்க, அறிவியல் வளர்ச்சியே எப்போதுமே துன்பத்தில் தான் முடியும், சிக்கலில் தான் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான். அறிவியல் அப்படின்னு சொன்னாலே அதில் ராகுவோட பங்கு இருக்குது. ராகு கிரகம் தான் அறிவியலையே வளர்க்குது. ஆனால் அது கடைசியில் என்ன பண்ணுது, துன்பத்தில் போய் முடிச்சிருது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் நம்ம கண்கூடாக பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.